வாட்ஸ்அப் குரூப்ல கோல்டை வாங்கவும் செய்யலாம், வாட்ஸ்அப் குரூப்லயே கோல்டை விற்கவும் செய்யலாம். இதை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? Welcome to புதுமையே வெல்லும் கேஸ் ஸ்டடி 2. பழைய தங்கத்தை விற்கணும் அப்படின்னா முதல்ல அதோட வெயிட் போடுவாங்க, அதில் உள்ள வேஸ்டேஜஸ் அண்ட் அழுக்கெல்லாம் எடுப்பாங்க, அதுக்கடுத்து அதை உருக்குவாங்க. இதனால டைமும் அதிகமாகும், கோல்டோட வேல்யூவும் கம்மியாகும். இதை சரியா அட்ரஸ் பண்ண கம்பெனி தான் Rate4Gold. இந்த கம்பெனி என்ன பண்றாங்கன்னா, பையர் அண்ட் செல்லர் ரெண்டு பேருமே ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல கனெக்ட் பண்றாங்க. ஒரு பொருளை ஒரு பர்சன் விற்கணும்னு நினைச்சாங்கன்னா இதை அவங்க கலெக்ட் பண்ணி அந்த ப்ராடக்டை சர்டிஃபை பண்ணி அண்ட் பாலிஷ் பண்ணி அவங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்ல price and weight and certification இந்த மூணு விஷயத்தையுமே ஷேர் பண்றாங்க. விருப்பம் உள்ள பையர் இவங்களுடைய ப்ராடக்டை வாங்கிடுறாங்க. அதுக்கு இவங்க ஒரு சர்வீஸ் சார்ஜஸும் கலெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த மாடல்ல ஒரு 500 வாட்ஸ்அப் குரூப் வச்சு இந்தியா ஃபுல்லா சக்சஸ்ஃபுல்லா இவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பழைய நகையை உருக்கி தான் விற்க முடியும், அதுவும் பழைய நகைக்கு புது நகை தான் வாங்க முடியும் அப்படின்றத சிஸ்டத்தை பிரேக் பண்ணி பழைய நகைக்கு பணமாவே வாங்கலாம், அதுவும் வாட்ஸ்அப் குரூப்லயே வாங்க முடியும் அப்படின்றதான் இவங்களோட இன்னோவேஷன்.
இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்னோவேஷன்ஸ் கேஸ் ஸ்டடீஸை இந்த சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். Stay tuned.